நான் போடல, கோப்பி தூள் தான் போட்டி.
குடிக்கிறதுக்கு மவுத் வாஷ் நினைச்சுக்கிறானோ தெரியும். பண்ணுங்க பாருங்க, டீ பண்ண கொண்டு வந்து Chocolate burger. நான் இப்போ இத்ரிஸ் ரூமுக்கு போகிறோம். இத்ரிஸ் வந்து எங்களுக்கு எண்டு செல்லு தேத்தனியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாரு.
தேத்தனி கொட்டி நான் தேத்தனி கொட்டிச்சு.
இத்ரிஸ்,
நான் இனி வச்சுட்டு வாழ போக அந்த பூனை பெரட்டிட்டு எல்லாரும்.
அப்படியா?
லேப்டாப் எல்லாம் அப்சனா.
இத்ரிஸ் வந்து எங்களுக்கு வந்து தேத்தனி செஞ்சுக்கிறாரு. தேத்தனிலேயே கொச்சிக்கத்தூள் போட்டானோ தெரியும் உண்மையிலே.
இல்ல இல்ல, கொச்சிக்கா தூள் எல்லாம் போடல.
இவர்கிட்ட வீடியோ ஃபுல்லாகவே அப்படித்தான் இருக்கு. மைலோல நீ என்ன கலப்பிங்க?
ஏ கொச்சிக்கா தூள் எல்லாம் போடல, கோப்பி தூள் தான் போட்டி.
கோபி தூளா போட்டீங்க.
கோப்பி தூள் போட்டு என்னது சூடா சூடுதான்.
சூடு சூடு தான்.
நான் வைக்கிறேன் சார், குடிங்க. ஏ கோப்பி தூள் போட்டு என்ன அந்த மில்க் காஃபி என்ன தடமாத்த மாதிரி நான் இனி எடிட் பண்ணிக்கொண்டு தான் அப்லோட் பண்ணோம்.
அப்படியா? ஆ
நாளை 3 மணிக்கு அப்லோட் பண்ணி அந்த கோல் ஃபேஸ் வீடியோ அது என்ன சீனண்டா கொட்டிட்டு அந்த பூனை பெரட்டிட்டு தான்.
ஆ ஆ
இந்த பூனை தான் பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியுமா இருக்கும். டிக்டாக்ல ஃபேமஸ் இந்த பூனை, தெரியும் தானே?
டிக்டாக்லேயும் ஃபேமஸா?
ஓ இந்த பூனை தான் என்ன.
உங்களோட வீடியோலையா?
ஓ நான் ஜின் வீடியோன்னு போட்டேன். அந்த மூளையை பேன் பண்ண ஜின் வீடியோக்கு ஒரு வீடியோ போட்டேன்.
ஆஹா.
இந்த இதான் அந்த பூனை.
இப்போ நான் வந்து இத்ரிஸ்ட கொண்டு வந்து இத்ரிஸ் மேக் பண்ணினே நாங்கள் காஃபி என்ன பால் காஃபி நாங்கள் குடிப்போம். டெய்லி இத்ரிஸ் மேக் பண்ண பால் காஃபி நல்ல காலம் கொச்சிக்காய் போட்டு செய்யாது.
இல்ல அவனுக்கு ஓனமெண்டா அப்புறம் கொச்சிக்காய் போட்டு தரேன். நான் இப்ப இப்படி தானே இந்த நேரம் டாஸ் தாரீங்க தானே கொச்சிக்காய் போட்டு அதெல்லாம்.
ஆ
இப்ப நான் இதுக்கு கொச்சிக்காய் ஒன்று போடுவா.
சரி, நான் இப்போ இருந்து குடிப்பேன். பார்க்குறவன் நினைப்பான் நின்று கொண்டு குடிக்கிறான்.
பயந்துட்டா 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 கொச்சிக்காய் தூரம்னா பயந்துட்டான் நான்.
இல்லை இல்லை, நான் கொச்சிக்காய் தூளுக்கு பயப்படல. இத்ரிஸ் செஞ்சுக்கணும் அந்த பால் காஃபி வந்து
பால் கோப்பி குடிப்போம்.
உண்மையில நல்லா இருக்குது.
நானும் சீனியானும் டெஸ்ட் பண்ணல. எப்படி சீனி நல்லமா?
ஓ சீனி தேவையில்லை. சீனி இனி எனக்கு சீனி இல்லை, சுட்டி பிரச்சனை இல்லை எனக்கு.
நார்மல் நான் எப்படி தான் நான் வளமையாக ஊற்ற கூட அது பதம் உண்டு தானே. ரெண்டு பேர் தான் நானும் மா 2 கரண்டியை போட்டான், சீனி 2 கரண்டியை போட்டான், கலக்கினான், கோப்பி ஒரு கரண்டியை போட்டான், கொண்டாந்தான், அவ்வளோதான்.
டே செய்கிற டிஷ்ஷில் வந்து இவர் வந்து டிக்டாக்ல வீடியோ போடுவார். டிக்டாக்ல போய்ட்டு நீங்கள் பாருங்க, இத்ரிஸ் ஹஸ்புல்லாட.
ஹஸ்புல்லா இல்லை ஹபீபுல்லா.
இத்ரிஸ் ஹபீபுல்லா.
ஹபீபுல்லா நிறைய பேருக்கு மாறிப்பாட்டு ஹஸ்புல்லா ஹஸ்புல்லா இல்லை ஹஸ்புல்லா ஹிஸ்புல்லா எல்லாம் இல்லை வேற ஹிஸ்புல்லா தெரியும், வெட்டிக்குள்ள தான் லீவாரு.
ஆ ஆ அப்படியா? அவரெண்டா தெரியும் ஹிஸ்புல்லா.
நான் வந்து ஹபீபுல்லா தான். இத்ரிஸ் ஹபீபுல்லான்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. டிக்டாக் ஃபேஸ்புக் எவ்ரி திங் எல்லாத்துலேயும் மீறன் முன்னேகி இந்த என்ன வீடியோஸ் போட்டுக்கொண்டே ஈவன் டீயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு குடிச்சிக்கிறீங்களா?
டீயை கொப்பளிச்சி எல்லாம் குடிக்கிறான் பார்த்தீங்களா என்ன மாதிரி ஜராவைய. இவரோட சேர்றதே தப்பாயிக்குது போல.
இல்லை இல்லை இப்படிதான் விஷயம். இப்போ நான் ஒரு விஷயத்தை சாப்பிட்டேன்டாலும் தின்றேன்டாலும் குடிக்கிறேன்னாலும் அந்த ரசிச்சு ருசி தான் குடிக்கும். சும்மா ஒரு டம்ளர் குடிச்சா வாய்க்கு வேற பௌத்துக்கு பேத்துட்டுமே.
அதுக்குன்னு பாருங்க, கொப்பளிச்சி எல்லாம் குடிக்க போறாரு. கொப்பளிச்சி குடிக்கிறதுக்கு மவுத் வாஷ் நினைச்சுக்கிறானோ தெரியா. தேத்தனிய
அப்படி குடிச்சாதான் நல்லா ஃபுல் வாய்க்கும் பேத்து என்ன சொல்றேன் நல்லா டேஸ்ட் வரும்.
வாய்க்கும் நல்ல பேத்து டேஸ்டும் பட்டு.
பல்லு புள்ளையெல்லாம் தேய்த்து போகுமா?
பல்லு, பல்லுண்ட போது என்ன வந்து பல்லு கதை. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்றே தான், அது கொஞ்சம் ஸ்மச் ஆச்சு வீடியோ.
இல்ல, இல்ல.
இல்ல. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சொல்றே, என்ன பல்லு கதை, என்ன உன்ன பல்லு என்ன ஆச்சு, அது இதுண்டு. பல்ல தீட்டுல, அது இது பல்லெல்லாம் தீட்டுறேன் ப்ரோ. என்ன சீனா கம்பி போட்டிக்கிறேன் வாய்க்கு. ஏன் தானே? அதுதான் விஷயம். இந்த பல்லு வெளியே
வாய்க்கு ஏன் கம்பி போட்டீங்க? ஆனா கிரிக்கெட் விளையாடி பல்லு உடைஞ்சு சுட்டியா தானே?
கிரிக்கெட் விளையாடி பல்லோட இல்லை ப்ரோ.
அப்ப?
கிரிக்கெட் விளையாடி பல்லோட இல்லை. என்ன சீனண்டா, நான் வந்து அந்த என்னோட வீட்டுல தோட்டத்துல கிரிக்கெட் விளையாடுறேன். எப்படி விளையாடுறேன்?
நல்லா தான் இருக்கிறாரு, என்ன?
சல்மான் மாதிரி இருக்கிறேனா?
துல்கர் சல்மானா?
நான் எப்படி இருக்கிறேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு உங்களுக்கு தெரியும் எப்படி நல்ல நல்ல கமெண்ட் அடிப்பானு. என்ன? நீங்க
மக்களே பாருங்க, இவர் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறார் வந்து இவர் துல்கர் சல்மான் என்று. வீடியோ பாக்குற வந்து இவர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க கீழே கமெண்ட்ல பண்ணுங்க.
துல்கர் சல்மான்லாம் யாரு?
இவர் வந்து எந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு சூட் ஆகுறாருன்னு. இவர் வந்து கிட்டத்துல வந்து இவர்கிட்ட இந்த பேய் வீட்டுல வந்து பேய் ஸ்கிரிப்ட் எல்லாம் எடுக்க போறாராம். இவர் தான் நடிக்க போறாரு.
பேய் படம் ஒன்று அடிக்கிறான். ஏழு கேரக்டர், ஏழு கேரக்டர் ப்ரொசஸிங்ல, ஆக்டிங் ப்ரொசஸிங்ல பேத்து வண்டிக்கு ஏழு கேரக்டர், ஏழு கேரக்டரும் நான் தான் நடிக்கிறேன். ஸ்ரீலங்காவே கலக்க போகுது, விளைஞ்சா. தியேட்டர்ல போட மாட்டேன், யூடியூப்ல தான் போடுவேன்.
யூடியூப்ல போடுவாரு, போயிட்டு பாருங்க. இவரோட யூடியூப் சேனலை நான் வந்து லிங்கை வந்து நான் வந்து பணியை போட்டு மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். மக்களை பாருங்க, இது இப்போ வந்து நான் வந்து இத்ரிஸ்ட்ட வந்து அந்த அவர் செய்கிற ஃபுட் மெனு, ஃபுட் ஒன்று எனக்கு செஞ்சு தராரு அவர். என்னைய வந்து என்னை நல்ல ஒரு ஃபுட் ஒன்று தந்து என்னைய வழி அனுப்ப பார்க்குறாரு. இப்போ அவர் ஃபுட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகுறாரு. நான் பார்ப்பேன் இவர் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாருண்டு. இத்ரிஸ் கொண்டு வந்திருக்கிற சாவணம் இல்லை. லொலிபாப் கொண்டு வந்திருக்கிறாரு, பொப்பிட் கொண்டு வந்து, சாரி.
சூப்பி சூப்பி தான் வேலை செய்யணும்.
லொலிபாப் கொண்டு வந்திருக்கிறாரு, பொப்பிட் கொண்டு வந்திருக்கிறாரு.
லாலிபாப் சூப்பி சூப்பி தான் வேலை நடக்கும்.
மற்றது என்ன டியோ கொண்டு வந்திருக்கிறாரு, டொப்பிக்கா கொண்டு வந்திருக்கிறாரு, எல்லாம் சாக்லேட் ஐட்டம் தான் கொண்டு வந்திருக்கிறாரு. இன்றைக்கு என்ன சாக்லேட், என்ன மெனு?
இன்னைக்கு வந்து நான் இங்க நிறைய சாமான் கொண்டு வந்துக்கிறேன். இன்னைக்கு வந்து பர்கர் பன் சாக்லேட்டை நடுவுல வச்சு, நீங்க உலகத்திலே சாப்பிட்டிக்க மாட்டீங்க, உலகத்திலே யாரும் செஞ்சிக்க மாட்டாங்க. இந்த சாக்லேட் தானே, இந்த பர்கர் பன் இதை வைக்கிறேன், உள்ளுக்கெல்லாம் தான் வைக்கிறேன். ஏன் வீடியோ, இந்த வீடியோ பார்ப்போம் எங்க தெரியுமா? என் யூடியூப் சேனல்ல வந்து
பர்கர் பண்ணு பாருங்க, டீ பண்ண கொண்டு வந்திருக்கிற.
Low budget, low budget burger.
பாருங்க, பர்கர் பண்ண வந்து டீ பண்ண பர்கர் பண்ணன்னு சொல்லி தான் இவர் கண்டென்ட்டை போட போறாரு.
பாருங்க.
ஆனா கண்டென்ட்டை உண்மையா வந்து நான் என் சேனல்ல நான் வெளியாகிட்டேன்.
சரியா? டீ எப்படி சரி, பன் இருந்தா சரி தானே? பர்கர் பன் தானே? இல்ல, பன் தானே. இது என்ன?
பிளேன் சாக்லேட் பன் நான் செய்ய போறாரு. ஆனா இவர்கிட்ட கண்டென்ட் தம்ப்நெயில் வந்து பர்கர் சாக்லேட் பன்.
பர்கர் தானே இது. பன் தானே, அப்படி பன் பார்க்குற பார்வையில வந்து பன்னு தானே வரும்.
அது சரி, அது சரி.
எனக்கு வந்து இப்படி தான் என்ன சீனண்டா, நான் இப்போ தேடினேன். இப்ப கடையில வந்து தேடி பார்த்தேன், அந்த பர்கர் பன் சரியான பன் தேடி பார்த்தேன், இருக்கல்ல. ஸோ என்ன செஞ்சேன், பேக்கரி போனோடனே சீனி பன், சீனி பன்னில் என்ன சொல்றது, பிளேன் பன், பிளேன் பன் கிடைச்சி. இப்போ நாங்கள் அந்த பொட்டுக்கு போவோம் இடத்துக்கு.
சரி, பாருங்க, இத்ரீஸ் கிரியேட்டிவ் ஐடியா பாருங்க. ஒரு டீ பண்ணை வச்சு ஒரு என்ன chocolate burger, sorry,
chocolate burger, சரியா? Chocolate burger.
Chocolate burger பாருங்க, எவ்வளோ ஐட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு. இவர் வந்து கண்டென்ட் ஒன்று செய்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கெடு படுறாருன்னு சொல்லி எனக்கு இன்றைக்கு வந்ததுல வந்து விளங்கிட்டு, இனி இவர்ட சேனலை போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, இந்த மைலோ தான், மைலோட விஷயத்தை கேளுங்க. இந்த மைலோவால வந்து நாங்க சோஸ் ஒன்று செய்வோம்.
Milo sauce.
Milo sauce ஒன்று செய்வோம். அதுதான் என்ன மெயின். நிறைய பேருக்கு இத்ரிஸ் விட மைலோ இத்ரிஸ் தான் தெரியும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் குக்கிங் வீடியோ போட்டேன் தானே, மைலோ வச்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அப்படிதான் நிறைய பேருக்கு தெரியும். மைலோண்டே சொல்லுவாங்க. மைலோ இல்லாட்டி எனக்கு ஈக்கேல. அந்த மாதிரி தான் நான் என்ன செஞ்சாலும் மைலோ ஈக்குமா அன்னைக்கு. அதுதான் என் இது. நான் மிச்சம் நான் இப்போ எங்கள் இடத்துக்கு போவோம். என்ன எப்போ முழுமோ தெரியா? என்னங்க?
பாருங்க இப்போ.
இந்த இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு எல்லாம் யூஸ் ஆகுமோ தெரியும். இந்த பண்ணுக்குள்ள எல்லாத்தையும் அமுக்கலுமோ தெரியும்.
யூஸ் இல்லாட்டி பரவாயில்ல, நாங்கள் தின்னு.
ஓ, தின்னலும் தானே வாய்க்கு. ஏ தின்ன போகல யூஸ் ஒன். இதுல அந்த மெயின் விஷயம் உண்டு. இந்த அதுக்கு தான் லொலிபாப் கொண்டாந்தி. மில்லானும் நானும் மில்லானுக்கும் இந்த லொலிபாப்பை கொடுப்பேன், சூப்பி கொண்டிருக்கிறது செய்ய காட்டணும். ஏஞ்சா சோம்பேறி இல்லாம இருக்கிறதுக்கு நான் செய்வோம். என்னோட தம்பியை கூப்பிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் பைல் அடிக்கிறேன், வரையல. அது இது வந்து ஆக்சுவலி என்ன செய்யறேன், ஸ்டாண்ட் எடுக்கிறேன்.
இத்ரீஸ் த கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்கன்னா, அவரோட மெனக்கெடல் எப்படி என்று சொல்லி அவர் ஒரு vlog ஒன்று செய்கிறதுக்கு, அவரோட vlog-க்கு, அவரோட சேனலுக்கு போய்ட்டு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. நான் வந்து லிங்க்கை வந்து நான் வந்து பயோவில் போடுறேன். ஐடியா வந்து இப்போ வந்து மாறிட்டு புஸ்தகம் செய்யலை. நான் வந்து அந்த பர்கர் சாக்லேட் பண்ணேன். இப்போ நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போய்ட்டு நான் செய்ய போகிறேன். இப்போ நான் அந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். அந்த இடத்துல இந்த வார வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்ப்பீங்க.
கைஸ், டிசப்பாயிண்டட். நான் இணைய கொண்டு வந்ததுக்கு இன்னைக்கு செய்ய கிடைக்கல. நான் இணைய வச்சு அப்படியே நான் ஒரு வாசி போர்டு கொண்டு போவோம், அவனே போய் செய்வோம். சரியா? 100 ரூபா. ரெண்டு பேருக்கு 800 ரூபா. அவனே போவோம்.
ரெண்டு பேருக்கு 800 ரூபா. வந்திருக்கிற இடம் வந்து எந்த இடம் தெரியுமா? வந்திருக்கிற வந்து பூலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து இத்ரிஸ் வந்து அவரோட ஃபுட் வீடியோ மேக் பண்ணுற இடம் வந்து பேக்ரவுண்ட் வந்து எங்களோட பூல் தான், இந்த பூல் தான்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வீடியோ செய்வோம். இவருக்கு ஆத்தல் ரெசிபி வண்டி இது.
ஆத்தல் ரெசிபி எல்லாத்துக்கும் தெரியும் தானே? பர்கர் சாக்லேட், பர்கர் சாக்லேட் இல்லை, டீ பன் சாக்லேட்டா?
ஒரு ரெசார்ட் ஒன்று தான். இத்ரிஸ் வீட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மாதிரி தான், மிச்சம் தூரம் இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் மாதிரி தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. இனி நான் வந்து பிளான் பண்ணி நான் இத்ரிஸ்ட வீட்டில் செய்ய, இத்ரிஸ்ட வீடு பே பங்களா தெரியும் தானே, அங்கேருந்து செய்ய எங்களுக்கு கடைசியில் ஐடியா ஈக்கல்ல. இப்போ நாங்கள் வந்து இருக்கிறோம், இப்போ பூலுக்கு தான் வந்திருக்கிறோம். பூலில் இருந்து தான் எங்களோட இத்ரிஸ் வந்து வீடியோ செய்ய போகிறாரு. அந்த வீடியோ வந்து இத்ரிஸ் சேனலில் போய்ட்டு பாருங்க. இவர்ட இன்றைக்கு என்ன chocolate burger இது எப்படி தான் வந்திக்குது. இந்த பாருங்க, எல்லாத்தையும் வச்சு செஞ்சு போட்டிக்கிறான். இவர் வந்து எனக்கு தின்ன சொல்லுறாரு. இல்லை, அது எல்லாத்துக்கும் தெரியுமா நீ வீச மாட்டீங்கன்ட்டு. இனி இவர் வந்து எனக்கு தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண பார்க்குறாரு. நான் இந்த டேஸ்ட் பண்ண மாட்டேன். என்ன சொன்னா நான் ஒரு ஹவர் போகணும் ட்ராவல் பண்ணி கொழும்புக்கு. கொழும்புக்கு நான் வந்து ஒரு ஹவருக்கு போகணும். எனக்கு அது ஏண்டா தின்னுறதுக்கு ஏலா. ஆனால் ஒரு சின்ன கடி ஒன்று கடிப்பேன், பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
வீடியோக்கும் சேர்த்து எடுப்பேன். தின்னு.
சாக்லேட் வாசமா நாத்தமாண்டி உண்மையில எனக்கு தெரியும். இந்த இதே
இது அப்படி செஞ்சு சரி வராது.
இந்த எல்லா சாக்லேட்டையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிடுறேன். இவர் வந்து கொஞ்சம் சின்ன கடி பாருங்க, இதை இந்த கடி கடிக்கேன்.
Guys, எனக்கு திருப்தி இல்ல,
எனக்கு வந்து தின்னுறதுக்கு இல்ல. அவருக்கு திருப்தி இல்லாட்டியும் எனக்கு பரவாயில்ல.
இப்படித்தான்.
அவர்ட வீடியோல அவர் வந்து திண்டு காட்டுவாரு.
So disappointed, so disappointed,
அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ நீங்க வந்து டிக்டாக்ல போய் பாருங்க.
காய்ஸ், நான் வந்து எதிர்பார்த்தேன் இந்த பனிஸ் ஃபுல்லா யார் தின்னுவாருண்டு. ஆனா ஆளே வாங்க, இங்கல லொகேஷன் ஜாய், இங்கல வாங்க, இங்கல.
எனக்கு இது
அண்ணா சாரி, பின்னுக்கு.
எனக்கு இது இதை திண்டு டயபெட்டிக் பேஷண்ட்.
சரி, இதை தின்னு தேவையில்ல. சரி, இதால உள்ளுக்கு தின்னு, உள்ளுக்கு
உள்ளுக்கு நான் எடுத்து தின்னுவேன்.
உள்ளுக்கு தின்னு. ரெண்டு ஒன்று தானே.
அப்படி வேணாம், நீங்க இதை வச்சு நீங்க தின்னணும். உங்களோட வீடியோக்கு நீங்க என்ன தின்னல.
சரி, நான் இப்படிதானே.
நீங்க திண்டு காட்டுங்க. இவர் திண்டு காட்டுவாரு. அந்த வீடியோ நீங்க வந்து டிக்டாக்ல போய் பாருங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்குவேன்.
முடியும்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளவுதான்.
காய்ஸ், குளிச்சாச்சு. ஓகே, கொண்டை நனைஞ்சு இது.
கொண்டை நனைஞ்சு குளிச்சா கொண்டை
காய்ஸ், இதை வந்து இப்போ இதுக்கு தானே வீடியோ இப்போ எடுத்தேன். நான் இங்கே வந்து குக்கிங் வீடியோ ஒன்று எடுத்தேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு என் சேனலில் போட்டிக்கிறேன், வந்து பாருங்கள். அதோட இத்ரிஸ் ஹபீபுல்லா, என்னை தெரியாத ஆக்கள் என் சேனலுக்கு வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. இத்ரிஸ் ஹபீபுல்லா.
இத்ரிஸ் இப்லீஸ் இல்லை. அவரோட சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவரோட டிக்டாக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே.
மற்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல நல்ல சாப்பாடு ஐட்டம் திண்டு திண்டு வீடியோ பண்ணி போடுவார். கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து இவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சந்திக்கிறோம்.
Okay, bye bye.